ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி மூணு. கொஷின் பாருங்கள். பின்வரும் அடுத்துள்ள கோண இணைகள் எவை நேரிய கோண இணையாக அமையும்? நேரிய கோணம்னா நூற்றி எண்பது டிகிரி கரெக்டாக இருக்கணும். அது இருந்துச்சுன்னா நேரிய கோணம், அது இல்லைன்னா இல்லைன்னு சொல்லும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின் எண்பத்தொன்பது டிகிரி தொண்ணூத்தொன்னூறு டிகிரி. அப்போ இது ரெண்டுமே நம்ம கூட்டினோம். பாருங்கள், எண்பத்தி ஒன்பது டிகிரி கூட்டல் தொண்ணூற்றி ஒன்று டிகிரி is equal to கூட்டினீங்கன்னா நூற்றி எண்பது டிகிரி கரெக்டாக வரும். அப்போது என்பதால் இவை நேரிய நேரிய கோண இணையாகும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், நூற்றி அஞ்சு டிகிரி அறுபத்தஞ்சு டிகிரி. அப்போது இது ரெண்டு கூட்டிங்கன்னா நூற்றி அஞ்சு டிகிரி கூட்டல் அறுபத்தஞ்சு டிகிரி கூட்டினீங்கன்னா நூற்றி எழுபது டிகிரி. அப்போ not is equal to நூற்றி எண்பது டிகிரிக்கு சமம் இல்லை. அதனால் என்பதால் இவை நேரிய கோண கோண இணையாக இணையாக அமையவில்லை அமையவில்லை. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், நூற்றி பதினேழு டிகிரி அறுபத்தி ரெண்டு டிகிரி. அப்போது நூற்றி பதினேழு டிகிரி கூட்டல் அறுபத்தி ரெண்டு டிகிரி is equal to நூற்றி எழுபத்தி ஒன்பது டிகிரி. அப்போ not is equal to நூற்றி எண்பது டிகிரிக்கு. அப்போது என்பதால் இவை நேரிய கோண இணையாக இணையாக அமையவில்லை அமையவில்லை. அவ்வளோதான், இது மூணாவது ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், நாலாவது நாற்பது கூட்டல் நூற்றி நாற்பது. அப்போது நாற்பது டிகிரி கூட்டல் நூற்றி நாற்பது டிகிரி is equal to நூற்றி எண்பது டிகிரி. அப்போ நூற்றி எண்பது டிகிரி கரெக்டாக வர்றதுனால என்பதால் இவை நேரிய கோண நேரிய கோண இணை ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர். எடுத்துக்காட்டு அஞ்சு புள்ளி மூணில் இருந்த நாலு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?